பிசிஆர் வழக்கு பதிவு செய்த காவல்துறையை கண்டித்து வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சார்பாக வேடசுந்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை ஆணைப்பட்டியை சேர்ந்தவர் வைரமணி பக்கத்து ஊரான வேடப்பட்டி சேர்ந்த மாதவராஜா என்பவருக்கும் வைரமணிக்கும் நில பிரச்சனையில் வழக்கு நடைபெற்று வருகின்றது இந்த நிலையில் வைரமணியின் தோட்டத்திற்கு சென்று மாதவராஜ் பிரச்சனை செய்ததாக கூறப்படுகிறது அதனை திசை திருப்ப தன்னை வைரமணி ஜாதியை பற்றி பேசினார் என்று மாதவராஜா குஜிலியம்பாறை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் காவல்துறையினரும் முறையாக விசாரிக்காமல் பிசிஆர் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள் இதனை கண்டித்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா தலைமையில் வேடசந்தூர் ஆத்துமேட்டில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது பிறகு அவர் பேட்டியளித்த போது முறையாக விசாரிக்காமல் பல்வேறு இடங்களில் பிசிஆர் வழக்குகள் பதியப்பட்டு வருகிறது இதனால் அப்பாவி இளைஞர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் காவல்துறையினர் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள் உடனடியாக தமிழக முதலமைச்சர் இதற்காக ஒரு ஒரு குழு அமைத்து நீதிபதி தலைமையில் விசாரணை அமைத்த பிறகு பிசிஆர் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று பேட்டியளித்தார் மேலும் குஜிலியம்பாறை காவல்துறையினர் தவறுதலாக பதிவு செய்து விட்டோம் என்று கூறியதாகவும் பேட்டியளித்தார் வைரமணி என்ற எங்க சமூகத்தை சேர்ந்த பெண் மீது போலி பி வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க இது சம்பந்தமா நாங்க கிட்ட விசாரித்த போது இது வந்து எங்களுக்கு சில கட்சிகளின் அழுத்தத்தின் பேர்ல இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் இது தவறு தான் என்பது போலிதான் என்பது எங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக உரிய விசாரணை செய்து கண்டிப்பாக யாருக்கும் பாதகம் இல்லாம முடிப்போம் அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க